சர்ப்ரைஸ் பண்ண போறோம்.
சர்ப்ரைஸ் பண்ண போறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் பைஜான். பாகிஸ்தானி பாகிஸ்தானி
பாகிஸ்தானி ஆகிட்டீங்க.
கன்ஃபார்ம் தாடி சேர்ந்து.
நானா நானா போறேன்.
இவர் தெரியுமா?
ஒரு திருவிழாக்கு வந்த மாதிரி.
நாளைக்கு அப்ப இதை விட பெருசா இருக்கும் போல கிடக்கு.
அதான் நாங்க தெரியும் தான், ஜெஃப் தானே. ரெண்டு பேரும் அலாவுதீன். ரெண்டு முழு மாட்டை வந்து உரிச்சு வச்சிருக்கு. ரச்சியோட செய்யற மத்தியானம் ஒரு ஜாம் ஒன்று சாப்பிட்டோம் மாங்காயில.
ஓகே, அப்ப ரைட் போடுங்க.
நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க.
அந்த மாதிரி என்ன சாப்பாடுன்னா சொல்லு வேலு.
இலங்கையில பொலனறுவைய சாப்பாடு இல்லை.
சாப்பாடு இல்லைன்னா வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாப்பிட்றோம். எல்லாரும் சஹானில் போட்டு தான் சாப்பிடணும். உண்மையிலே இந்த ஒற்றுமை என்பதுதான் முக்கியம். அந்த ஒற்றுமையை இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி அந்த வாசம் இருக்கே. 12 மணிக்கு பிறகுதான் நாங்க ஃப்ரீயா இருப்போம். இரவிரவா உங்களை நித்திர உள்ள விட மாட்டோம். மனசுக்குள்ளே என்னமா, யாரு மேல கண்ணமா. வணக்கம் எல்லாருக்கும். இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்ப நாங்கள் பொலனறுவைக்கு வந்த நாங்கள் நண்பர்களோட என்னதுக்கண்டா ஒரு நண்பர்கிட்ட குடும்ப நிகழ்வுக்கு அவன் தங்கச்சியின் கல்யாண வீட்டுக்கு அவர் வந்து ஒரு முஸ்லீம் நண்பர். அப்ப இன்றைக்கு முதல் நாள் இரவு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்கு. அப்ப விருந்துக்கு அழைச்சிருந்தவ என்ன விருந்துன்னா சஹான்ல சாப்பிட்டு ஒரு விருந்துக்கு அழைச்சிருந்தவ எல்லாருமே வந்து வருவினம் என்ன அதுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
வலைக்கும் சலாம். அதே மாதிரி அவன் கலாச்சார உடையிலே நாங்கள் போக மட்டும் வந்திருக்கிறோம். நீங்க ஏன் போடல?
ஏன்னா எந்த சாரத்தை எடுத்து இவர் கட்டி வந்து எங்க வடிதாரு.
அதான்.
இது அங்க Batticaloa ல.
ஓ, Batticaloa ல பண்ண. சரி, இன்றைக்கு என் சொந்தக்காரர் எல்லாமே வேற
வலிக்கிட்ட சரி சர்ப்ரைஸ் பண்ண போறோம்.
சர்ப்ரைஸ் பண்ண போறோம். அதான் முன்சி ப்ரோவை வந்து சர்ப்ரைஸ் பண்ண போறோம். அவன் எக்ஸ்பிரஷன் என்ன மாதிரி இருக்கு, அவர் எதிர்பார்ப்போட இருப்பாரான்னு தெரியல. அவர்ட்ட நாங்க இப்படி போய்
ஆனா ஒரு சிலரால கண்டுபிடிக்கல, முஸ்லீம் மாதிரியே இருக்கிறீங்க.
இருக்குதுண்ணா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
10 பேர் தான் பக்காவா இருக்கு.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், வாங்க என்ன நடக்குதுன்னு பாப்போம். ப்ரோ ப்ரோ ப்ரோ
நிக்கிறேன் முன்சி ப்ரோ நிக்கிறேன்.
ப்ரோ அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் பைஜான். பாகிஸ்தானி பாகிஸ்தானி
பாகிஸ்தானி ஆகிட்டீங்க.
கன்ஃபார்ம் தாடி சேர்ந்து.
அசன் அப்படியே எல்லாம் இருக்குல்ல.
அசல் ஓ சீரியஸா?
ஒரு முஸ்லீம் பாய் மாதிரி இருக்கு.
நீங்க எங்க கூட தொப்பி
ப்ரோ சீரியஸா வேற லெவல்ல இருக்கு ப்ரோ.
வேற லெவலா இருக்கா?
ஓ
நான் உங்களை மாதிரி மாறிட்டேனா?
ஆனா சாரை மட்டும் நான் ஆட்டிட்டு சொல்ல மாட்டேன். சாரை மட்டும் ஆட்டிட்டு சொல்ல மாட்டேன்.
பாய் இவர்.
சாரம் அவன்கிட்ட இன்றைக்கு வந்து கடனுக்கு வேண்டி நான் ஜிப்பா தான் பார்த்தேன். எந்த சைஸுக்கு தைக்கலாம் அதான் இருக்கிற சிக்கல்.
ஜுப்பா எடுக்கலாம் ப்ரோ.
எடுக்கலாம் வேணாம்.
எடுப்போம்.
அப்ப நாளைக்கு ஜிப்பா ஒண்ணு போடுவோம்.
எந்த பஞ்சாபி நாங்க வாங்கி பாகிஸ்தான்.
அப்ப நாளைக்கு ஜிப்பா போடுவோம்.
அத போடல.
ஓகே வாங்க ப்ரோ, போமா அப்படியும்.
என்ன ஃபங்க்ஷன் நடக்கிறது?
இன்னைக்கு இரவு ப்ரோ மாடல் அடுத்து நாளைக்கு ஆக்கக்கூடிய அந்த இறைச்செல்லாம் இருக்கு. ஃபுல்லா ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து சாப்பாடு உங்களுக்கு ஸ்பெஷல் தரணும் உங்களுக்காக.
இனி லைட்.
எங்களுக்கு ஆயுதம்.
என்ன நானா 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 போறேன்.
இவர் தெரியுமா?
நாங்க முழுசா மாறிட்டோம். இங்க வந்து
முழுசா சந்திரமுகியா மாறி இருக்காரு.
ஓகே பாப்போம்.
இந்த இடத்துக்கு பின்னால வந்த உடனே ஒரு திருவிழா கோலம், ஒரு திருவிழாக்கு வந்த மாதிரியே இருக்கு. என்ன ப்ரோ, இங்க வாங்க, உள்ள வாங்க. திருவிழாக்கு வந்த மாதிரி இருக்கா இல்லையா?
அதான் உண்மையா.
அதான் சத்தியமா ஒரு திருவிழாக்கு வந்த மாதிரி.
இதை விட பெருசா இருக்கும்.
அதான் சுத்தி இருக்கிற அயலவர்கள் எல்லாருமே வந்து இந்த இடத்துல நிக்கணும். பின்னால பாருங்க, பின்னால பார்த்தா தெரியும் மாட்டிறைச்சியை வந்து அப்படியோ உரிச்சு அப்படியோ வச்சிருக்கணும். சுத்தி வந்து வேலைப்பாடுகள் எல்லாம் இருக்கு. இங்கால எல்லாம் பாத்தீங்கன்னா இரவிரவா சமையல் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு.
நாளைக்கு ஒரு புடி
ப்ரோ சொன்னவர் இங்க வாங்க ப்ரோ, ப்ரோ சொன்னவர் ப்ரோ நீங்க வாங்க, 12 மணிக்கு பிறகுதான் நாங்க ஃப்ரீயா இருப்போம். இரவிரவா உங்களை நித்திர உள்ள விட மாட்டோம். இங்க இருக்கிற நிலைமையை பார்த்தா அப்படி போல கிடக்கு. 12 மணிக்கு பிறகுதான் ஃப்ரீ ஆகும்.
ஃப்ரீயாகும்.
இரவிரவா சமையல் நடந்து கொண்டு இருக்கு.
சாப்பாடு வைக்கிறது.
Right right right. இதுல எத்தனை மாடு அடிச்சிருக்கு? 2 மாடு அடிச்சிருக்கு. என்ன 2 மாடு உண்மையிலேயே நான் சொன்னவர் ப்ரோ, வாங்க ப்ரோ மாடு அடிச்சு எல்லாம் அடிப்ப விட்டு.
இறைச்சி.
ஆனால் உண்மையிலேயே இங்கே தொங்க விட்டுருக்கு. முதல் முறையாக ஒரு முஸ்லீம் திருமண வீட்டில் நான் இப்படி பார்க்குறேன். சிறப்பாக இருக்கு ப்ரோ. எல்லாருமே ஒரு ஒன்றா அயலவர்களாக இருந்தோன்றிருக்கிறோம்.
சாப்பாடு விருந்து நாளைக்கு பார்ப்போம்.
சாப்பாடு விருந்து இல்லை, இதை பார்த்தாலே எனக்கு விருந்து என்ன வேற இருக்குமென்னு தெரியுது, சொல்லவே தேவையில்லை.
இப்போ அங்கெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாகவே
சமையல் நடக்குது என்ன?
சம்பலுக்கு தேவையான
ம் ம் களியா, களியான்றது
கலியான்றது ப்ரோ அந்த வாழைக்கொலை,
கத்திரிக்காய்,
ஆ ஆ ஆ ஆ ஆ Right right right
அடுத்தது இந்த கத்திரிக்காய் தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க.
இது என்ன அனாசியா?
right okay. பாருங்க, பெரிய ஒரு என்னன்னு சொல்ற ஒரு தடல் புடலான சமையல்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இவர் யூடியூபர்ஸ், இவர் அவர் கஜன் ப்ரோ, அந்த ஜெஸ்ஸி அவர்.
இவரு அவர் கொஞ்சம் வெக்கப்படுவாரு கொஞ்சம்.
வெக்கப்பட்டுட்டு கம்பி என்ன பிடிச்சிருந்தா ஒரு கல்யாணம் அவசரமா தேவை.
கல்யாணம் இது இது இன்றைக்கு தான் கேட்கிறேன்.
இல்ல வார வருஷம் முடிச்சு வைப்பேன், பிரச்சனை இல்லை.
வெக்கப்பட்டு கம்பியை பிடிச்சிட்டு இருந்தா கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
கல்யாண ஆசை வந்துட்டா அப்படியா? அவன் நானும் ஒரு பிடிச்சோன்னு கேட்டா.
நீங்க ஊர் அது?
நாங்கள் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம்.
வேல் வவுனியா, வேல் ரெண்டு பேரும் வவுனியா, நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து.
நீங்க
யாழ்ப்பாணம்.
தோல்.
சரி, நாங்களும் எங்களால் இயன்ற உதவிகள் செய்வோம்.
அவர் எப்படி விடுறேன்னு பார்த்துட்டு
என்ன மாதிரி வெட்டணும்? ரெண்டா கிழிச்சு வெட்டுறதா?
எங்க வீடியோக்காரங்க மூணா கழிக்கணும்.
மூணா கிழிக்கணுமா?
இருக்கு இருக்கு, வேலை இருக்கு, வேலை இருக்கு, வேலை இருக்கு.
ஆ சரியா? இப்படி இப்படி
வாங்க.
எத்தனை கிலோ கத்திரிக்காய் வெட்டுப்படுது?
எப்படி வெட்டினா தெரியும்?
ஆ
மெதுவா வேற அங்கே எவ்வளோ மெதுவாக பண்றாங்க.
நாங்கள் தெரியும் தான், ஜெஃப் தானே.
எங்கே செப் படிச்சீங்க?
ஆ அதான் அது சொல்லல.
ரெண்டா வெட்டுங்க நீங்கள்.
ரெண்டாவட்டும் என்ன இது என்னத்துக்கு வெள்ளைக்கறியா?
சம்பல் களியா களியா
இது களியா
கல்யாண்டு சொல்றது என்ன?
ஈரல் போட்டு,
ஈரல் போட்டு செய்யறதா?
ஈரல் வாழைக்காய் இதெல்லாம் பொரிச்சு போட்டு அதில் எட் பண்ணுறோம் எல்லாத்தையும்.
ஆ இப்போ இரவிரவாண்டைக்கு சமையலாம், இரவிரவா சமையலாம்.
இரவு இதை பொரிச்சு வைப்பாங்க காலையில் மிக்ஸ் பண்ணி எடுப்பாங்க.
ஆஹா, Right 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 right. இப்போ உங்களோட பேர் என்ன ப்ரோ? என் பேர் என்ன நினைக்கிறீங்க?
என்ன
என் பேர் அலாவுதீன்.
எங்க?
ஆ நான் இங்கே பக்கத்தில் முன்சீப் பண்ண ஃப்ரெண்ட் தெரியாதா? இங்கே வந்திருக்கிறேன் முன்சீப் பண்ண ஃப்ரெண்ட். கண்டது இல்லையா? உங்களை கண்டிருக்கிறேன். என்ன
ம்
அப்படிங்க.
பார்த்தீங்களா? வேலை செய்கிற அளவு குழப்புறீங்க நீங்கள்.
அதான் முன்சிப்பை சிப் கொண்டு வந்து தவற்றாங்க.
ஆ இல்லை இல்லை. ஏன்னா சின்ன வெங்காயம் இவ்வளோ வெங்காயம் உரிச்சிருக்கு, இதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிருக்கு. இங்கால கோழி இருக்குது, பீஃப் இருக்குது. இங்கால சமையல்கள் இப்போ தான் எக்கச்சக்க பேர் வந்து வந்து கொண்டிருக்கிறோம். நேரம் போக போக தான் ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறோம். இரவிரவாக இந்த சமையல்கள் எல்லாமே வந்து நடைபெறும் இந்த இடத்துல. இனி எண்ணித்தான் இன்னுமே ஆட்கள் வரவினும். வந்து 2 முழு மாட்டை வந்து உரிச்சு வச்சிருக்கு. இவ்வளோ வந்து இன்றைக்கு சமைக்க பயணம். இங்கால வந்து பொரியல் எல்லாம் நடக்குது. இதெல்லாம் வந்து
பரவாயில்ல,
டிக்டாக் போட்டா பரவாயில்லையா? ஆ ஓகே, அப்போ ரைட் போடுங்க.
ரச்சியோட செய்கிற.
ஆளை ஆளை போடுங்க.
அது அவங்கள போய் எடுத்துட்டு வரட்டும். அப்படியே போய் நீ கேட்டீங்கன்னா விளக்கம் தருவாரு.
ஆ ஜாம் எல்லாம் வந்து வேலை இங்கே செய்யணும். என்ன ஜாம் செய்கிறீங்க?
அண்ணாஸ்
என்ன தக்காளிக்காய், அடுத்து தீனி, அன்னாசிக்காய், அதான் செய்யும்.
ஆ ம் அன்னாசி இல்லை.
பப்புல்கா பப்புல்கா
ஏ பப்புளுகாண்டு என்னத்தை சொல்கிறது?
பப்புளுக்கா அஞ்சு தான் செய்யும்.
பப்பாசி.
பப்பாசி.
ஆ பப்பாசி விரும்பினெல்லாம் போட்டு செய்யலாம். மத்தியானம் ஒரு ஜாம் ஒன்று சாப்பிடும் மாங்காயில் அந்த மாதிரி.
இன்ஷால்லா நாளைக்கு சாப்பிட்டு பாருங்களேன் எப்படி ருசியாக இருக்குன்னு.
என்ன சாப்பாடுன்னா சொல்லி வேலு
பொலன்னறுவையில் இலங்கையில் பொலன்னறுவைக்கு சாப்பாடு இல்லை.
சாப்பாடு இல்லைன்னா பொலனர் வேலைன்னா கவனிப்பு விருந்தன்னா விருந்து தான்.
விருந்துனா விருந்துனா, சாப்பிடுனா சாப்பிடுங்க.
நாங்களும் மத்தியானம் சாப்பிட என்ன இவ்வளவு சாப்பிட்றோம், ஏதாவது நெஞ்சரிக்கும் ஏதாவது செய்யும்னு பார்த்தோம், ஒன்றுமே செய்யலை.
ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது.
அந்த சமிபாடும் நல்லாவே இருக்கு.
மாசாலா நாளைக்கு செஞ்சு பாருங்க சாப்பாடு எப்படின்னு சரி. பொலன்னறுவை சாப்பாடு
கட்டாயம் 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 இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு இதை விட இது வந்து சும்மா இது வந்திருக்கிற
நாளைக்கு இன்ஷால்லா உங்களுக்கு நல்லா கவனிப்பேன், இருந்து பாருங்க.
அது
உங்களோட முகத்தை பார்த்தாச்சேனே.
பார்த்தாச்சு. கட்டாயம் நன்றி.
மாமா பொறுப்ப இவரை கவனிக்கிறதுக்கு.
ஓகே ஓகே,
நீங்கள் 5 பேர் எங்களுக்கு கொஞ்சம் டார்கெட் பண்ணி விடுங்க. சரி.
ஆளுக்கு அண்ணம்மா இல்லை அடிப்பார் அவரு.
நன்றி நன்றி.
பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே வந்து இப்போ சமையல் எல்லாம் முடிஞ்சிட்டு சாப்பிட்றோம். எல்லாரும் சஹானில் போட்டு தான் சாப்பிடணும். இப்போ நாங்களும் வந்து கொஞ்ச நேரத்தில் சாப்பிட போகிறோம். எல்லோரும் ஒற்றுமையாக ஒரே தட்டில் இருந்து எப்படி சாப்பிட்றோம்னு பாருங்கள். எவ்வளோ எல்லாருமே வந்து அன்பர்கள், நண்பர்கள், சுற்றி இருக்கிற சூழல்களில் இருக்கிற எல்லாருமே வந்து ஒரே இடத்துல இருந்து சாப்பிடணும். உண்மையிலே இந்த ஒற்றுமை என்பதுதான் முக்கியம். அந்த ஒற்றுமையை இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து சாப்பாடு வந்துட்டு இவ்வளோ நேரம் சமைச்ச சாப்பாடு எல்லாம் வந்துட்டு இது சாம்பிள். சஹானில் வந்து சாப்பிட்றது ஒரு தனி இதுதான். மத்தியானமும் சாப்பிட்னாங்க. ரைட், இவர்
இரவு சாப்பிட்றோம்.
அந்த வாசம் இருக்கே,
இந்த சொல்ல நல்ல சொல்ல ஏன் தெரியுமா? என்னங்க
சுட சுட இருக்கு.
அதுதான் அம்மார்.
வேற இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல நீ பார்த்துப்பீங்களா, அந்த ரச்சியெல்லாம் போட்டிருப்பான். அந்த ரச்சி வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியோ சுட சுட கறி வச்சு சாப்பிட்றோம்.
இது நல்லா வச்சுடா.
வேறு சாப்பிடுங்க ப்ரோ, சாப்பிடுங்க.
இது வந்து குடல் கறி தான், குடல் தான் இது பிரதானம்.
பாபத்
இன்றைக்கு முழுமையாக கறி வச்சது ஃபுல்லாகவே பாபத். அதாவது பாபத்.
இந்த இறைச்சி இல்லை, நாளைக்கு தான் இறைச்சி.
நாளைக்கு தான் ரச்சி சம்பல், ரச்சி கறி அப்படி எல்லாமே வந்து இதே வந்து தரமாக இருக்குது. பழமையாக நாங்கள் சாப்பிட நெஞ்சரிக்கும் கொண்டு சொல்லுவோம். ஆனால் இது ஒன்றுமே செய்யலை, நல்லா செமி பாடம் வைக்கிற மாதிரி எல்லாம் செய்யணும்.
அது அலசியம் ப்ரோ. அந்த மசாலா இருக்குல்ல, இந்த மசாலா எப்பயும் நெஞ்சரிக்காது.
ம் ம் ம்
அது கொஞ்சம் நல்ல எங்கட கறியை விட இவங்களோட கறியும் நெஞ்சரிக்கவே இருக்காது.
ம் ம்
நாங்கள் கடையில் போய் சாப்பிடுவாங்க நெஞ்சரிக்கும், அது எரிக்கவே இல்லை. பார்த்தீங்களா?
ம்.
சாப்பிடுங்க.
இவர் வந்து என்ன ஜாம் செஞ்சவர்.
சொல்லுங்க.
அது என்னென்ன ஃப்ளேவர் என்ன போட்டீங்க? அன்னாசி, பப்புள், பப்பாசி, தக்காளி, 3 ஃப்ளேவர்.
தக்காளி.
அந்த அதை ஒருக்க பார்த்தீங்கன்னா செமையாக இருந்துச்சு. பார்த்தேன். அந்த ஒரு அங்கிள் வந்து இல்லை, அந்த அங்கிள் வந்து வேண்டினார் எனக்கு அந்த ஜாம் தர சொல்லி அவர் கொடுத்தார்.
சாப்பிட்டீங்களா? ம்
நல்லா இருந்தது போல்.
ம்
நாங்கள் என்ன டேஸ்ட் பண்ண எல்லா நாளைக்கு டேஸ்ட் பண்ணுவோம். ஒரே நாளில் இன்றைக்கே அந்த எல்லாத்தையும் டேஸ்ட்டை பார்த்தா நாளைக்கு எந்த டேஸ்ட்டை பார்க்குறது?
மற்றது மெல்ல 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 சாப்பிட்ட உற்சாகத்தில் வந்து ஆள் கூட காய்க்கிறார். மற்றது வந்து இன்றைக்கு வந்து இந்த மாடு அடித்தது தானே, அந்த மாடு அடித்ததுலேருந்து இந்த குடல் பார்ட்ஸ் மட்டும்தான் இன்றைக்கு செய்தவர். அட்டகாசமாக காரசாரமாக இருந்தது, வேறு லெவல். நாளைக்கு திருமணத்தில் தான் இந்த மிச்சம் எல்லாமே வந்து தயாராகி கொண்டிருக்கு. இங்கால வெட்டி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இரவு இரவு ரூபா வேலை போல
வேலைக்கு வருவாண்ணே நான். ப்ளீஸ் எனக்கு தாங்க.
இவரை வச்சிருக்காரு.
நான் விடிய விடிய வெட்டுறேன். என்ன வெட்டணும்னு சொல்லுங்க, எல்லாத்தையும் வெட்டுறேன்.
சும்மா தரமாக அட்டகாசமாக இருந்த சாப்பாடு சொல்லி வேலையில் தரமாக இருந்த அதான் வயிறு ஃபுல்லானால கதைக்கிறக்கே இடம் இல்லை.
இங்கே வயிறு ஃபுல்லாகி
நாளைக்கு அடுத்த சஹானில் சந்திக்கிறோம். என்ன?
இன்றைக்கு வயிறு ஃபுல்லோட மனசும் ஃபுல்லாக இருக்கு இன்றைக்கு.
ம் அதான் இன்னொரு வீடியோ, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் நான் உங்கள் அலெக்ஸ்.
நாளைக்கு அடுத்ததை பார்ப்போமே.
உன் மனசுக்குள்ளே என்னமா, யாரு மேல கண்ணம்மா, நீ எவரு?